வணக்கம், நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்தமைக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நலமா இருக்கின்றீர்களா? இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று பேச போறேன். சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான். நான் எதிர்பார்க்கவில்லை இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பத்தி நான் பேசுவேன்னு. ஆனா அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். யாரை பத்தி பேசுறேன்னா, பாஸ்டர் ஜான் ஜெபராஜை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை பாஸ்டர் ஜான் ஜெபராஜை பத்தி இந்த மாதிரி நான் ஒரு காணொலி செய்வேன்னு. ஆனா அந்த மாதிரி ஒரு தருணத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் யாருன்னா என்னோட தம்ப்நெயில்ல இருந்திருப்பார், நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் யாருன்னா வந்து அவர் வந்து சிஎஸ்ஐ சர்ச் ஒன்ல வந்து பாஸ்டரா இருந்தாரு. உலகமெல்லாம் அவருடைய மிஷினரி பண்ணியிருக்கிறார். மத ரீதியாக அவர் வந்து உலக ரீதியா பயணிச்சிருக்காரு. கிறிஸ்தவர்களுக்கு பலருக்கு அவரை வந்து தெரியும். அவருடைய வார்த்தைகள், அவருடைய பாடல்கள் எல்லாம் தெரியும். ஸோ அவரை பத்தி நான் சொல்லிக்கொண்டு போகணும்னு சொன்னா, சிறந்த பாடகர், நல்ல இசை அமைக்கக்கூடியவர், ஒரு பாஸ்டர், அப்படி நிறைய நிறைய வழியாக அவரை பார்க்கலாம். நிறைய இளைஞர்களை தன்வசம் இழுத்தவர். அவரின் பேச்சாலும் அவரின் பாடலாலும் பலரை கவர்ந்த ஒரு நபராக இருந்தாரு. ஸோ அதன் மூலியமாக கிறிஸ்தவ அல்லாதோருக்கும் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் மீது ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு கரிசனை இருந்தொண்டு தான் இருந்தது. எனக்கு அவர் எப்படி பரிச்சயமானார்னா, நான் கிறிஸ்தவர் கிடையாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்தவத்தை தழுவி வந்திருக்கேன் சின்ன வயசுல ஸ்கூல்ல. பட் நான் அதுக்கு பிறகு அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து இறங்குனது இல்லை. நான் வந்து சைவத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதால. பட் கிறிஸ்தவம் சார்ந்த விடயத்தை வந்து நான் தட்டி கழிப்பதும் இல்லை, தெரிந்து கொள்ள ஆசைப்படுவேன். அவருடைய பாடல்கள், இயேசுவை குறித்த அவருடைய பாடல்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுல குறிப்பா உன்னை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படலை, அந்த பாடல்ல தான் நான் அவரை வந்து பின்தொடர ஆரம்பிச்சேன். அது ரொம்ப அருமையாக இருக்கும். இலகுவான வரிகளில் அழகான இசையோடு அவர் அந்த பாடலை உருவாக்கியிருப்பார். அதுல இருந்து தான் அவருடைய பாடல்களை நான் கேட்க ஆரம்பிச்சேன். பாடல்கள்ல இருந்து அவருடைய தோற்றம் வந்து ஒரு வசீகர தோற்றத்துல அவர் இருப்பாரு, மாடர்னா இருப்பாரு. பார்ப்பதற்கு நம்ம சராசரியா பார்க்கக்கூடிய இளைஞர்கள் மாதிரி இருப்பாரு. எப்பவுமே பாஸ்டர்னு சொல்லும்போது ஒரு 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 கோட்பாட்டுக்குள்ள இருப்பாங்க. அது இல்லாம இளம் தலைமுறையர்களை வந்து கவரக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருந்தது. அவருடைய பேச்சில் அந்த தன்மை இருந்து நடைமுறையா பேசுவாரு. பாஸ்டர்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க ஒரு தனி லாங்குவேஜ் வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம கனெக்ட் ஆக மாட்டோம் அவர்களோடு. பட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜோட நீங்க கனெக்ட் ஆவீங்க, உங்களால உணர முடியும். ஓகே, நம்மள ஒரு ஆள், அவர் சொல்றது சரியாதான் இருக்கும், அவரும் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காருன்ற அந்த உணர்வை தூண்டக்கூடிய மாதிரி ஒரு பாஸ்டர். ஸோ அப்படித்தான் எனக்கு அவரை தெரியும். நான் ரொம்ப ரசிப்பேன் அவரை. கண்டிப்பா என் வாழ்நாளில் ஒரு தடவையாவது அவரை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். குறிப்பா திருநங்கைகளை குறித்து அவர் வந்து அவருடைய சபையில, திருச்சபையில் அவர் பேசியிருந்த ஒரு காணொலி நான் பார்த்திருந்தேன். வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். பல கிறிஸ்தவ பாஸ்டர்கள் வந்து எங்களை குறித்து திருச்சபையில வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா பைபிள் அன்னகர்கள் நாங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அதை கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு வந்து ரொம்ப கவலையா இருந்தது. என்னன்னா, அவர் அந்த அதுக்கு பண்ண உடல் மொழி இருக்குல்ல, பாடி லாங்குவேஜ், அந்த அதை வந்து பண்ணி காட்டினார். ஒரு திருநங்கை வந்து சிக்னல்ல வந்து எப்படி பிஹேவ் பண்ணாங்க அவர்கிட்டன்றதை பண்ணி காட்டினாரு. அது கொஞ்சம் எனக்கு கவலையா இருந்தது, முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி அவர் அந்த விஷயத்தை பண்ணினது, திருச்சபையில எங்களை குறித்து அவர் பேசணும்னு ஆசைப்பட்டது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக எனக்கு பட்டது. ரொம்ப ரொம்ப நன்றி அந்த இடத்துல அவருக்கு நம்ம தெரிவித்து தான் ஆக வேண்டும். அந்த உடல் மொழியை மட்டும் மாத்தி இருந்திருக்கலாம். ஓகே, அப்படி எங்களுக்கும் எங்கள் மீதும் அன்பு காட்டியவர். அவர் மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தது கிறிஸ்தவ சர்ச்சுகள்ல. என்ன விமர்சனம்னா, அவர் ஆடி பாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு டிஸ்கோ ரேஞ்சுக்கு அவருடைய திருச்சபையை நடத்துவாருன்னு சொல்லி, அதுக்குள்ள நான் போக ஆசைப்படவில்லை. ஏன்னா அது வந்து மதம் சார்ந்த ஒரு விடயம். அவர்கள் அவர்களுக்குள்ள அந்த தீர்வை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை பத்தி சொல்வதற்கும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனா அவருடைய பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இன்ஃபேக்ட் அவருடைய பாடல்கள் வந்து மில்லியன் கணக்கான வியூஸ் யூடியூப்ல போகக்கூடிய ஒரு பாடல்களாக இருக்கும் அவருடையது. அதெல்லாம் அவர் வந்து நல்ல வேர்ல்ட் ஃபேமஸ். குறிப்பாக கிறிஸ்தவர் அல்லாதோரையும் தனது பாடலால் வசீகரிக்கக்கூடிய ஒரு நபராக ஜான் ஜெபராஜ் அவர்கள் இருந்தாரு. பலர்பாலும் விமர்சிக்கப்பட்டவராகவும் அவர் இருந்தாரு. எனக்கு அவரை பிடிக்கும், அப்படித்தான் இருந்தது. இடப்பட்ட காலம் என்னுடைய தோழிமார்கள் எனக்கு அனுப்பி, இங்க பாரு இங்க பாரு, உனக்கு பிடிச்ச ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஒரு பிரச்சனையில மாட்டிட்டாங்க அப்படின்னு வந்தது. நான் எதிர்பார்க்கல அவர் இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டுவாருன்னு. பார்த்தா 2 சிறுமிகள் மீது பாலியல் பாலியல் ரீதியான சீண்டல் முயற்சி செய்தார் அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு அவர் மீது காவல்துறை தேடிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதிர்ச்சியானேன். அதற்கு குறித்து நிறைய நியூஸ் நான் பார்த்தேன். அதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் வந்து கருத்து வேறுபாடு. அவர் இப்ப வேற ஒரு பெண்ணோடு பழகி கொண்டு இருக்கின்றார் எனவும், அதே மாதிரி அவருடைய வாய்ஸ் மெசேஜஸ் நிறைய வந்து யூடியூப்ல பகிரப்பட்டிருந்தது. அதையும் நான் போய் கேட்டிருந்தேன். எனக்கு அவர் மீது எந்த கோபமும் எதுவும் வரவில்லை. அதில் அவருடைய தன்னுடைய நிலையை வந்து அழகாக வெளிப்படுத்தி இருந்தார். அழகிய சொல்லாடல்களோடு மரியாதையோடு தான் வெளிப்படுத்தி இருந்தார். அதால எனக்கு நம்ம மீண்டும் நம்ம கூட பயணிக்காதால் நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது. கேட்டேன். கேட்டுட்டு ஓகே, இப்படி ஒரு நிலையில அவர் இருக்கிறாரு, அதுவும் தற்கொலை பத்தியெல்லாம் அவர் பேசியிருந்தார். அதெல்லாம் கேட்கும் பொழுது ஓகே, நம்ம வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர் கூட வாழ்க்கையில வந்து கஷ்டத்தை தாண்டி தான் போறாருன்றதை உணர்ந்தேன். அதற்கு பிறகு வந்து அந்த 2 சிறுமிகள், அவருடைய மனைவியின் தந்தையார் மாமனார் வளர்த்துட்டு இருந்த அந்த 2 சிறுமிகள் மீது தான் இந்த சீண்டல் கேள்விப்பட்ட மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பாலியல் வழக்கு என்பது வந்து ஒரு சராசரி விஷயம் ஆயிட்டுது இந்த சமுதாயத்துல அப்படின்றது ஒரு கஷ்டமா போச்சு. யாரை நம்புறது அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அது ரொம்ப ரொம்பவே வேதனையாக எனக்கு இருந்தது. அதுவும் ஒரு மத குருட்ட வந்து நம்ம இதை எதிர்பார்க்க மாட்டோம். ஆனா எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய குருமார்களும் இதைத்தான் செய்யறாங்கன்றதை பார்க்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதால அவர் அதை செய்திருப்பாருன்னு அந்த இடத்துல சொல்ல வரவில்லை. அவர் மீது இப்படி ஒரு வழக்கு வந்ததே ஒரு கவலையாக இருக்குது. இன்னொரு பக்கம் சமுதாயத்தை நான் பாராட்டுவேன். 2025 யாராக இருப்பினும் ஒரு தவறு செய்து விட்டார்கள்னா அவர் மீது குற்றம் சாட்டலாம், அவர்கள் மீது சட்ட ரீதியாக அவர்களை வந்து நம்ம வந்து முன்னிறுத்தலாம் என்ற அளவுக்கு நம்ம சமுதாயம் முன்னேறி இருக்கோன்றதை அதை உண்மையா நான் பாராட்டுறேன். ஆனா சமுதாயம் முன்னேறிய அளவுக்கு குற்றமும் முன்னேறி நிக்குதுன்றது ரொம்ப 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 கவலைக்குரிய விடயமாக இருக்குது. இது எங்க எப்பதான் முடியும் என்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல நமக்கு எழும்புது.
ஓகே, அவர் வந்து உடனடியாக காவல்துறையிட்ட போய் தன்னை வந்து அர்ப்பணிக்கவில்லை. நான் தான் ஜான் ஜெபராஜ், என்னை பிடிச்சுக்கோங்கன்னு சொல்லல. அவர் வந்து தலைமறைவா இருந்தாரு. அது ரொம்ப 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 எனக்கு சரியாகப்படவில்லை. ஏன் தலைமறைவாக இருந்தாரு, எதற்காக அப்படின்றது எனக்கு புரியவில்லை. அவர் தலைமறைவா இருந்திருக்கவும் தேவையில்லை. ஆனால் அவர் ஏதோ ஒரு காரணத்தால தலைமறைவா இருந்தார். கடைசி அவரை வந்து பிடிச்சிட்டாங்க. கேரளால தான் பிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காட்சி, அவரை வந்து வியந்து பார்த்த ஒரு நபர் வந்து காவல்துறையிட்ட அந்த பிடிபட்டு போகக்கூடிய அந்த காட்சி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா தான் இருந்தது. அவர் தவறு செய்யாவிட்டால் அவருக்கு நீதி கிடைக்கும். கண்டிப்பா அவர் வந்து மீண்டும் எழுந்து வர வேண்டும். அதுல நிறைய குழப்பங்களை நான் பார்த்தேன் மக்களே. இதுக்குள்ள என்னன்னா, அவர் வந்து அவர் ஒரு சர்ச் வச்சு நடத்தியிருக்காரு கோயம்புத்தூர்ல நினைக்கிறேன். அவருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னே அவர் சர்ச்சில் இருந்த எல்லா திங்ஸையுமே மக்கள் திருடிட்டு போயிருக்காங்க. அவரோட சபைக்கு வந்த மக்களே ஸ்பீக்கர்ல இருந்து கீபோர்ட்ல இருந்து எத்தனையோ லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருட்களையும் சூறையாடிட்டு போயிருக்காங்கன்றது கேள்விப்பட்டேன். திருச்சபையில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த இடத்துல இப்படி ஒரு நிமிஷத்துல இப்படி முடிவெடுத்துட்டாங்கன்றது ஒரு பக்கம் ஷாக்கிங் தான். தவறு செய்திருந்தால் சட்டம் கண்டிப்பாக யாராக இருப்பினும் அந்த தண்டனையை கொடுக்கத்தான் வேணும். அது நிச்சயமாக நடக்கணும். தவறு செய்யாவிட்டால் அவருக்கு கடவுள் வந்து துணை நின்று அந்த அவர் மீது வந்த பழியிலிருந்து அவரை காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நல்ல ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நபர் தான். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து தவறு ஒரு பக்கம் விட்டுருங்க, அதற்கு அப்பாற்பட்டு இந்த நான் தான் சொன்னேன், இந்த தருணத்துல அவரை பத்தி பேசுறேனேன்றது உண்மையா கவலையா இருக்கு. ஏன்னா எனக்கு மிக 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 பிடித்த ஒரு நபர் அவர். அவருடைய பாடலாக இருக்கட்டும், அவரோட வைப்ஸ், இந்த இப்ப இருக்க சமீப காலத்துல பேசக்கூடிய அந்த மொழியில் நம்ம சொன்னா அவரோட வைப்ஸே ஒரு தனியா இருக்கும். யாரையும் கவர்ந்து இழுத்துருவாரு. ஸோ நல்ல விஷயத்துக்கு கவர்ந்து இழுக்கும் போது நல்லதா. ஏன்னா கடவுள் ரீதியாக அவர் மக்களை கவர்ந்து இழுக்கிறாருன்னா அது ரொம்ப நல்ல விஷயம். அவர் கடவுள்கிட்ட தானே மக்களை கொண்டு போய் சேர்க்கிறாரு, நல் பாதையில தானே மக்களை கொண்டு போய் சேர்க்கிறாரு, தவறான பாதையில கொண்டு போய் சேர்க்கலையே. அதால இந்த காலகட்டத்துல இப்படி ஒரு ஒரு திறமையான ஒரு மனிதர் கண்பட்டதா இல்ல வந்து உண்மையா அவர் தவறு பண்ணாரான்னு சட்டம் அதன் பதில சொல்லும், இல்ல காலம் பதில சொல்லும், இல்ல கடவுள் தான் நமக்கு அந்த பதில சொல்லணும். இருப்பினும் பாஸ்டர் ஜான் ஜெபராஜுக்கு என்னுடைய ஆறுதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். உங்கள் பக்கம் நீதி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நீதி ஜெயிக்கும், நீங்கள் வந்து ஜெயிச்சு வருவீங்க. தவறு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மனம் வருந்த வேண்டும். ஏன்னா இரண்டு சிறுமிகள், குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய இடத்துல நாங்கள் இப்போ இருக்கிறோம். இந்த சமுதாயம் அந்த அளவுக்கு கேடுகட்ட ஒரு சமுதாயமாக இருக்கின்றது. எந்த குழந்தையும் எந்தவித கொடுமையும் தாண்டி போகக்கூடாது. 18 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் பிள்ளைகள் தான். அவர்களை வந்து நீங்க குழந்தை மாதிரி தான் பார்க்கணும். யாருமே இந்த மாதிரி ஒரு சீண்டலையோ இந்த மாதிரி ஒரு அணுகுமுறையோ தாண்டி வரக்கூடாது. மக்களை, இதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிங்க. காலம் நமக்கு பதில் சொல்லும். யாரையும் யாரும் நம்ம உடனடியாக கை நீட்டி இவர் தான் குற்றவாளி நம்ம சொல்ல முடியாது. காலம் பதில சொல்லும். உங்க வீட்டில் இருக்க பிள்ளைகளையும் பாதுகாத்து வளங்க. உங்க வீட்டில் இருக்க பிள்ளைகள் தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சீண்டல் நடக்குதுன்னு சொன்னா முதல்ல காது கொடுத்து கேளுங்க. அதற்கான கடமையை நீங்க செய்யுங்க. செய்து தீர்வை நம்ம தான் தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் தனுஜா. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்க எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.